ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் சப்போட்டா வச்சு தான் ஒரு சூப்பரான டிஷ் செய்ய போகிறோம். சப்போட்டாவில் ஜூஸ் செஞ்சு குடிச்சிருப்பீங்க, மில்க் ஷேக் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. பட் நான் இது புதுவிதமாக செய்ய போகிறேன். ஸோ இந்த மாதிரி அல்வா செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? ஸோ அருமையான டேஸ்ட்டில் இந்த சப்போட்டா அல்வா எப்படி செஞ்சுன்னு சொல்லிட்டு வாங்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கான தேவையான அளவு சப்போட்டா எடுத்துக்கலாம். நல்லா பழுத்த சப்போட்டாவாக எடுத்துக்கோங்க. இதில் உள்ள பல்ப்பை மட்டும் இந்த மாதிரி தனியாக எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த சப்போட்டாவாக இருந்தால் இந்த மாதிரி ஈஸியாக எடுக்க வந்துடும். இப்போ நம்ம பல்ப்பு எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இதை நல்லா மசிச்சுக்கலாம். ஸோ மிக்சிலெல்லாம் போட்டு அடிச்சிடாதீங்க, இந்த மாதிரி மசிச்சு தான் எடுக்கணும். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கிங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் முந்திரியை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. முந்திரி பாதாம் எல்லாம் இதில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாதாம் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம முந்திரி வறுத்த அதே நெய்யிலேயே சப்போட்டாவை போட்டுக்கலாம். இதை நல்லா இதுலேயே கொஞ்சம் நெய்யிலேயே ஃப்ரை பண்ணணும். இப்போ இதை நம்ம நெய்யில் ஃப்ரை பண்ண பண்ண இதில் ஒரு மாதிரி ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். அது அப்படியே போகும். அந்த வா நம்ம ஒரு ஜூஸை இந்த சப்போட்டா ஜூஸ் குடித்தா கூட வாய் உதட்டில் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும் இல்லையா வாயெல்லாம், அந்த பிசுப்பு தன்மை இதில் மாறும். இந்த மாதிரி இது நல்லா வறுத்தாயிடுச்சு. இதுலேருந்து கொஞ்சம் நெய் பிரிய ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இது சட்டியில் கொஞ்சம் ஒட்டாமல் வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு பால் பவுட்ரு சேர்த்துக்குங்க. பால் பவுட்ருக்கு பதிலாக கோவா கூட சேர்த்துக்கலாம். பட்டு பால் பவுட்ரு நமக்கு ஈஸியாக கிடைச்சிடும். கோவா வந்து ஸ்வீட்லெஸ் கோவா கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ கிடைக்கிற எந்த இடத்துல உங்களுக்கு பால் கோவா ஈஸியாக கிடைக்குதோ அங் அவங்க வந்து பால் கோவா யூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ இதுக்கு தகுந்த அளவுக்கு இனிப்பு சேர்த்துக்கலாம். சர்க்கரை நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். ஏன்னா ஆல்ரெடி நமக்கு வந்து அந்த சப்போட்டாவில் இனிப்பு இருக்கும், பால் பவுடர்லையும் இனிப்பு இருக்கும். ஸோ இனிப்பு நமக்கு எந்த அளவுக்கு தேவைன்னு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பால் பவுடரோட இந்த சர்க்கரையை சேர்ந்து இதை மிக்ஸ் பண்ணும்போது இந்த சர்க்கரை மெல்ட் ஆகும்போது கொஞ்சம் அல்வா வந்து அந்த சப்போட்டா கொஞ்சம் தலை தலைன்னு ஆகும்.
இப்போ இதில் கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிங்க. இப்போ இந்த நெய் நமக்கு பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இதை நம்ம கைவிடாமல் வதக்கிட்டே இருக்கணும். அடி பிடிச்சிடாமல் பார்த்துக்குங்க. ஸ்டீல் பாத்திரத்தில், அதே போல் அலுமினியம் கடாய், ஸ்டீல் கடாயில் செய்யாதீங்க. அந்த மாதிரி செய்யும்போது நமக்கு அல்வா வந்து அடி பிடிச்சிக்கும் டக்குன்னு. ஸோ இரும்பு கடாய் அப்படி இல்லைன்னா நான்ஸ்டிக் கடாய் இருந்துச்சுன்னா அதில் செய்யுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக இந்த நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பாதாமை சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் ஒன்றுக்கு பாதியாக இந்த மாதிரி உடச்சிக்கிங்க. நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு உடைக்கும் போது ஈஸியாக உடச்சிடலாம். அவ்வளோதான். நெய் விட்டு அல்வா நல்லா சேர்ந்து வர ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே ரொம்ப நம்ம கிண்டணுன்னா ஹார்ட் ஆகிடும். இப்போ இந்த அல்வாவை ஒரு நெய் தடுவுனை மோல்டில் போட்டு செட் பண்ணிக்கலாம். மேலே நம்ம இந்த ஃப்ரை பண்ணி க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிற பாதாம் முந்திரி இதெல்லாம் போட்டுக்கோங்க. இது தவிர வேறு ஏதாவது நட்ஸு உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா அதுவும் போட்டுக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் நேரம் ஆற விட்டு பீஸ் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும், டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஸோ எப்பவும் போல் நம்ம சப்போட்டா ஜூஸு மில்க் ஷேக் போடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். ஸோ எப்பவும் போல் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்குறதுக்காக தான் இந்த அல்வா செஞ்ச அல்வா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட ரெசிபியோட உங்களை சந்திக்க வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.